தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவிடமிருந்து பெரும் தொகை கைமாறியது, கூட்டணிக்கு சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேமுதிக திமுகவுடனா அதிமுகவுடனா என்ற பேச்சுவார்த்தை மாறி மாறி நடைபெற்று வந்தது. காலையில் திமுகவுடனும் மாலையில் அதிமுகவுடனும் மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். நிபந்தனைகள் பல விதித்தார். இந்த சூழ்நிலையில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக சம்மதித்து விட்டதாக கூறப்படுகிறது. சிவராத்திரி விழாவில் வேலுமணியை சந்தித்ததன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாஜகவிடமிருந்து பெருந்தொகை தேர்தல் நன்கொடையாக தேர்தல் செலவுக்கு பிரேமலதா பெற்றுக்கொண்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஆண்டு தான் விற்ற ஆண்டாள் அழகர் தொழில்நுட்ப கல்லூரியை மீண்டும் விலைக்கு வாங்க பேசி வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது தேமுதிக அதிமுக கூட்டணியில் எட்டு தொகுதிகளை பெற்றுக்கொண்டு போட்டியிட சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் தேர்தல் ஒப்பந்தம் ஏற்படும் என்றும் இரண்டு தலைவர்களும் சேர்ந்து முடிவுகளை அறிவிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. நரேந்திர மோடி தலைமையில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பிரேமலதா கலந்து கொள்வார் என்று கூறப்படுகிறது. தேமுதிக திமுகவிடம் இணையுமா என்று பேசப்பட்டு வந்தது. காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இல்லாவிட்டால் தான் தேமுதிக சேர்க்கப்படும் என்று கூறப்பட்டது. காங்கிரஸ் யாருடன் கூட்டணி என்பது தாமதமாகி கொண்டிருப்பதால் தேமுதிக இந்த முடிவு எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக உறுதி செய்யப்பட்டுள்ளது.